மனைவினா யாரு? அவள் கீழ்த்தரமானவள் அல்ல, வேலைக்காரி அல்ல, உன புள்ள குட்டியை பார்க்கிற ஒரு வேலைக்காரி அல்ல, குடும்ப கழுவித்தாரதுக்கு ஒரு லொன்றிக்காரி அல்ல, ஆக்கி போறதுக்கு ஒரு கோக்கியம் அல்ல. யாரு? மனைவி. மனைவி அவள். உங்க நீங்களான் அவளுடைய சொர்க்கம் அப்படி நினைக்கிறேன். சொர்க்கம் என்ன சாதாரணமா? ஒவ்வொரு மனிதனும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே பயத்தோடு இருப்பார்கள், பீதியோடு இருப்பார்கள். சொர்க்கமா நரகமா என்று தெரியாது இருவரைக்கும். வலது கையில் பட்டோலை கிடைத்த மனிதன் சந்தோஷத்தோடு எல்லோருக்கும் காட்டுவானே, ஏன் நான் சொர்க்கம் நுழைய போகிறேன், சொர்க்கம் என்றால் நிம்மதி என்று தெரியும். ஏன் சகோதரர்களே, நானும் நீங்களும் தானே நம்முடைய மனைவிமார்களுக்கு சொர்க்கம். ஐயம் அம்ராத்தின் மாதத் வஸௌஜுஹா அன்ஹா ராதின் தகலத்தில் ஜன்னா. எந்த பெண் தன்னுடைய கணவனுடைய பொருத்தத்தோடு மரணிப்பாளோ அவள் சொர்க்கம் நுழைந்து விட்டால் அந்த பெண்ணுடைய சொர்க்கமே கணவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. நானும் நீங்களும் சொர்க்கம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு மனைவிக்கு நோவினை கொடுத்தால் சரியா? மனைவிக்கு சித்திரவதை கொடுத்தால் சரியா? மனைவியுடைய ஹக்குகளை, உரிமைகளை, கடமைகளை பேணாமல் நடந்தால் சரியா? எம்மை பார்க்கும் போது வேதனைப்படுகிறாள் என்றால் நான் சொர்க்கமா நரகமா என்னுடைய மனைவிக்கு? ஏன் சொர்க்கமாக மாறக்கூடாது? கணவன்மார்களே, சொர்க்கமாக மாறுங்கள் உங்களுடைய மனைவிக்கு. உங்களுடைய மனைவி உங்களை பார்த்தால் சந்தோஷப்பட வேண்டும். இவன் அல்லையா மனுஷன், இவன் அல்லையா மனுஷன், எனக்கு வேறு யார் வேணும் இந்த உலகத்தில் என்னுடைய கணவனை விட நினைக்கணும் சகோதரர்களே. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் மனைவிமார்களே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி சிறப்பை பற்றி சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைருக்கும் கைருக்கும் லி அஹ்லிஹி வ அனா கைருல் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவி மக்களுக்கு சிறந்தவர் யாரோ அவர்தான். ஏனென்றா நான் என்னுடைய மனைவி மக்களுக்கு சிறந்தவனாக இருக்கிறேன், என் குடும்பத்துக்கு சிறந்தவனாக இருக்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி எவ்வளவெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி வாழ்ந்தார், மனைவிக்கு சொர்க்கமாக வாழ்ந்தார், அதனாலே புகழ் கிடைத்தது. இன்றைக்கு எங்களை பற்றி நல்லது பேசுறாளா மனைவி? அவருடைய நண்பியிடத்தில் பகிர்ந்து கொள்றாள், அவருடைய உம்மா அப்பா கிட்ட சொல்லிக் கொள்றா, என்னத்தை எங்களை பற்றிய நலவையா? ஏன் எங்களை பற்றி குறை சொல்றாள் மனைவி? நாங்க உரிமைகள் கொடுக்கல, கடமைகளை கொடுக்கல, கடமைகளை நிறைவேற்றல, இதனால மனைவி எங்களை பற்றி அதிருப்தியோடு இருக்கிறார், அதிருப்தியோடு இருக்கிறார். குழந்தை குட்டி பெற்றெடுத்து பேரம் பேத்தியும் கண்டிருப்பீங்க. ஆனா இன்னும் குடும்ப வாழ்க்கையுடைய குடும்ப வாழ்க்கையுடைய முறை தெரியல, முறை தெரியல. பவுண்டேஷன் இல்லாம பில்டிங்கை கட்டிருக்கிறார். அந்த பில்டிங்குள்ள எப்படி நிம்மதியா இருக்கிறது?
என்ன கிழிஞ்சு உளுந்து இல்ல. இது மாதிரி இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை பவுண்டேஷன் அல்லாஹ்வுடைய தூதர் போட்ட மாதிரி போடுங்க. குடும்ப வாழ்க்கை அஸ்திவாரம் அல்லாஹ்வுடைய தூதர் போட்ட மாதிரி போடுங்க. அங்க நிம்மதி அல்லாஹ் வச்சிருக்கிறார், நிம்மதி அல்லாஹ் வச்சிருக்கிறார். இன்னைக்கு சஞ்சலம் எல்லாரும் உள்ளத்திலையும் வேதனையும் கவலையும். ஏன்? மனைவியை நினைச்சு கவலை, நிம்மதி இல்லையே, வீட்டுக்குள்ள போக முடியல நிம்மதியா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போற நேரமே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கவிதை பாடி வரவேற்பாங்களே, கவிதை பாடி. எனக்கு ஒரு சூரியன் இருக்குது, வானத்துக்கு ஒரு சூரியன் இருக்குது, ஏந்த சூரியன் கைருமி ஷம்சி சமா, வானத்துடைய சூரியனை விட பெருமதியானது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு புகழ் பாருங்க. சஹாபாக்கள் வந்து கேட்டாங்களே குணத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதருடைய, யாருக்கிட்ட? மனைவி கிட்ட தான் கேட்கணும் எங்களோட குணத்தை பற்றி. கேட்டா சொல்லுவாள் உங்களோட மாப்பிள்ளை எப்படி, உங்களோட மாப்பிள்ளை எப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவா? என் மனைவி எப்படி சொல்லுவா? யோசிங்களே. என்ன பத்தி நல்லதையா சொல்லுவா? மூஞ்சில பாயிர, கேட்கறத குடுக்கிறேன் இல்ல, சந்தோஷமா பேசுறேன் இல்ல, அவளுக்கு நிம்மதியா நிம்மதிக்கு ஒரு நேரம் கொடுக்கிறேன் இல்ல, அவளுக்கு நண்பர்களுக்கு நேரம் கொடுக்கிறேன், மனைவிக்கு கொடுக்கிறேன் இல்ல, நல்லவையா சொல்லுவாள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலை செஞ்சு கொடுப்பாங்க, உடுப்பு கழுவி கொடுப்பாங்க, ஆக்கி கொடுப்பாங்க, ஒரே பாத்திரத்தில் ரெண்டு பேரும் குளிப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தந்த மனைவியுடைய வாய்க்கு கவலம் ஊற்றி விடுவாங்க, சாப்பாடு தீட்டுவாங்க. வெக்கப்படுற விஷயமா? தீட்டி விட்டீங்களா மனைவிக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டை விட்டு வெளியே போற நேரம் தந்த மனைவிக்கு முத்தம் கொடுத்துட்டு போவாங்களே, குடிச்சீங்களா? வெக்கப்படுற விஷயம் இல்லை. இதெல்லாம் நாங்க தவற விட்ட விஷயங்கள். மனைவியுடைய அன்பை அடைவதற்குரிய வழிகளில் தவறவிட்ட விடயங்கள் தான்.